ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் சுந்தர், மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல நெகட்டிவ் நியூஸஸ் இருக்குது. மார்க்கெட் மேலே போதா கீழே வருதா, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்ற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட் ஃபண்டை தேர்ந்தெடுக்கலாமா அப்படின்ற கேள்வியும் நிறைய பேருக்கு இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஹைப்ரிட் ஃபண்டை பார்க்காம ஹைப்ரிட் ஃபண்ட்லேயே பல கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ நமக்கு வந்து தெரிஞ்ச மாதிரி ஈக்விட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அக்ரெசிவ் ஹைப்ரிட்னு ஒரு கேட்டகரி இருக்குது. அதுக்கப்புறம் balanced advantage or dynamic equity அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குது. அதுக்கப்புறம் மல்டி அசெட்னு ஒரு கேட்டகரி இருக்குது. அப்புறம் ஈக்விட்டி சேவிங்ஸ்னு ஒரு கேட்டகரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்ட் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 5லேருந்து 6 டைப் ஆஃப் கேட்டகரி இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்ட் அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்குது. இந்த கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய பேருக்கு தெரியாத ஒரு கேட்டகரி. ஏன்னா ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா மல்டி அசெட்டை பற்றி நிறைய வீடியோஸ் வந்திருக்கும். அதே மாதிரி அக்ரெசிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸை பற்றியும் பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் பற்றியும் நிறைய பேசியிருப்போம். இந்த ஈக்விட்டி சேவிங்ஸ் கேட்டகரினா என்ன, அதை வந்து எந்த டைப் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் யூஸ் பண்ணலாம், அதில் என்ன ரிஸ்க் இருக்குது அப்படின்றத பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ இந்த ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர்லேயே வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க, ஈக்விட்டி. ஸோ நேச்சுரலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் ஆஃப் the portfolio வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டிக்குள்ளே இருக்க போகுது. அண்ட் இன்னொரு சைடு சேவிங்ஸ்ன்ற வார்த்தையும் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு fixed income type of category of இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்க போகுது. ஸோ ஹைப்ரிட்னாலே ஈக்விட்டியும் இருக்கும், ஃபிக்ஸ்ட் இன்கமும் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இந்த ஃபண்டோட அலோகேஷன் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து 40% வரைக்கும் ஈக்விட்டி சேவிங்ஸ்ல இருக்கும், அதாவது ஈக்விட்டிக்குள்ளே இருக்கும். மிச்சம் 60% வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிட்ராஜ்லையும் அதே மாதிரி டெட்லையும் இருக்கும். ஸோ ஆர்பிட்ராஜ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா அது வந்து ஈக்விட்டி தான். பட் ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ஜ்டு ஈக்விட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹெட்ஜ்டு ஈக்விட்டி என்னன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் இருக்காது. ஸோ ஒரு பக்கம் மார்க்கெட்டில் நான் லாங் இருந்தேன்னா இன்னொரு பக்கம் நான் ஷார்ட் இருப்பேன். அப்போது என்னுடைய போர்ட்ஃபோலியோ வந்து ஆர்பிட்ராஜில் இருக்கிற எந்த பொசிஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு லாஸ் கிரியேட் பண்ணாது. பட் எனக்கு ஆல்மோஸ்ட் டெட் ஈக்குவலன்ட் ரிட்டர்ன் கிடைக்கும். அப்போ நான் நேராக டெட்லேயே போட்டலாமே, எதுக்கு இந்த ஆர்பிட்ராஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஈக்விட்டியும் ஆர்பிட்ராஜும் சேர்த்தா 65%க்கு மேலே ஓவரால் அலோகேஷன் இருந்ததுன்னா நமக்கு டாக்ஸேஷன் வந்து ஈக்விட்டியாக மாறிடும். ஸோ நம்ம டாக்ஸேஷனுக்குள்ளே அப்புறமா வருவோம். முதல்ல இந்த ஃபண்டுக்குள்ளே ஈக்விட்டி, அதாவது நெட் ஈக்விட்டின்னு ஒன்று சொல்லுவோம், அதுக்கப்புறம் ஹெட்ஜ்டு ஈக்விட்டின்னு ஒன்று சொல்லுவோம், அதுக்கப்புறமா டெட். ஸோ இந்த மூணுத்தையும் கலந்து தான் வந்து இந்த போர்ட்ஃபோலியோ இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ரிஸ்க் இருக்குது, மார்க்கெட் வாலட்டிலிட்டி இருக்குது, அது நமக்கு நல்லா தெரியும்.
இந்த ஆர்பிட்ராஜும் இந்த ஃபிக்ஸ்ட் இன்கம்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோ ஸ்டேபிள் ஆக்கிடும். ஸோ இப்போ ஓவராலாக இந்த அன்ஹெட்ஜ்டு ஈக்விட்டி இருக்குது பார்த்தீங்கன்னா, நெட் ஈக்விட்டி இருக்குது பார்த்தீங்கன்னா, அது 20லேருந்து 40%க்குள்ளே தான் இருக்கும். அந்த 20லேருந்து 40% எப்படி இருக்கணுன்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஃபண்டுக்கு வந்து ஒரு பேராமீட்டர் வச்சுருப்பாங்க. அந்த பேராமீட்டருக்கு ஏற்ற மாதிரி இப்போ 20ல இருக்கலாமா, இல்லை 25ல இருக்கலாமா, இல்லை 38ல இருக்கலாமா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெவ்யூ மெக்கானிசம் வச்சு அதை வந்து டிசைட் பண்ணுவாங்க ஒரு ஃபண்ட் மேனேஜர். பட் எக்காரணத்துக்கு கொண்டும் அது 40%க்கு மேலே ஜென்ரலாக இருக்காது. 1-2 ஃபண்டில் மட்டும் கொஞ்சம் எக்ஸப்ஷன் இருக்கும். பட் மெஜாரிட்டியாக 20 to 40% இருக்கும். நீங்கள் ஆவரேஜ் எடுக்கணும் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 30% ஈக்விட்டி அலோகேஷன் தான் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு 3 வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்கு நீங்கள் இந்த ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டில் பணத்தை வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய ஆவரேஜ் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி அரௌண்ட் 30% இருக்கும். அப்போது ஓவராலாக உங்களுடைய ஈக்விட்டி அலோகேஷன் கம்மி அப்படின்னா இந்த போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்தீங்கன்னா லாட் மோர் ஸ்டேபிளாக இருக்கும் compared to any other hybrid fund. Of course இதுக்கு கீழே இன்னொரு ஒரு கேட்டகரி இருக்குது, கன்சர்வேட்டிவ். இது அதை விட வந்து இன்னும் வாலட்டைல் கம்மியாக இருக்கும். பட் அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த ஈக்விட்டி சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 to 30% தான் இருக்கும். அப்போது உங்களுக்கு போர்ட்ஃபோலியோ வந்து ஸ்டேபிள் ஆகிடும். இப்போ இதில் யார் எந்த டைப் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து டெட் ஃபண்ட்ஸ்லையோ இல்லை ஒரு ஃபிக்ஸட் இன்கம்லையோ போட்டால் என்னுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து ஜென்ரலாக ஒரு 6லேருந்து 7%க்குள்ளே தான் இருக்குது. ஆனால் அதை விட எனக்கு கொஞ்சம் பெட்டரான ரிட்டர்ன் கிடைக்கணும், ஆனால் என்னால் பெரிய ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிற இன்வெஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈக்விட்டி சேவிங்ஸ் கேட்டகரி வந்து பெட்டராக ஒர்க் ஆகும். இதில் வந்து ரிஸ்கே இல்லையானா கண்டிப்பாக ரிஸ்க் இருக்குது. ஏன் ரிஸ்க் இருக்குன்னா, எப்போ ஈக்விட்டின்ற ஒரு காம்போசிஷன் வந்துடுச்சோ அந்த ரிஸ்க்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பட் இதை எலிமினேட் பண்ணுறதுக்கு வந்து டைம் கொடுத்தா எலிமினேட் பண்ண முடியும் ஆர் ரெடியூஸ் பண்ண முடியும். இப்போ ஜென்ரலாக நம்ம வந்து ஒரு லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது ஒரு 8 to 10 years இருங்கன்னு சொல்லுவோம். பட் இந்த கேட்டகரி ஈக்விட்டி சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த அளவுக்கு லாங் டேர்ம் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இதில் வந்து 80% 100% ஈக்விட்டி இருக்காது, வெறும் ஆவரேஜாக 25லேருந்து 30% தான் இருக்க போகுது. அப்படின்னா உங்களுடைய வெயிட்டிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 5 years இருந்தாலே போதும். 3 வருஷமே ஒரு ரீசனபிள் டைம் தான். பட் உங்களால் 5 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த கேட்டகரியில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய ரிட்டர்ன் வந்து க்ளோஸ் டு 9 to 10% இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டவுன் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சப்ஸ்டான்ஷியல் அமௌண்ட், அதாவது மெஜாரிட்டி ஆஃப் the amount ஒரு 60%க்கு மேலே வந்து சேஃபாக இருந்துடும். அந்த போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7% ஈஸியாக சம்பாரிச்சிரும். அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4-4.5% இந்த போர்ட்ஃபோலியோல வந்து ஸ்டேபிளாக வர ஆரம்பிச்சிடும். ஈக்விட்டி வந்து ஒரு 4 to 5% add பண்ணுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்து 8 to 10% ரேஞ்சுக்கு வந்துடும். ஸோ எனக்கு வந்து எஃப்டியை விட பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்கும், ஆனால் எனக்கு டைம் பிரச்சனை இல்லை, ஒரு ஷார்ட் டேர்ம் வாலட்டிலிட்டியை வந்து என்னால் மேனேஜ் பண்ண முடியும்னா கண்டிப்பாக இந்த கேட்டகரியை பார்க்கலாம்.
அடுத்த முக்கியமான அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இது டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாகவும் மாறிடுது. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி ஈக்விட்டியோட அலோகேஷன் வந்து ஆவரேஜாக 30-40% இருந்தாலும் மிச்சம் இருக்கிறது ஆர்பிட்ராஜோட சேர்த்து அது 65% தாண்டறனால ஒரு வருஷத்தை நீங்கள் கடந்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் ஆகிடும். So long term capital gain வந்ததுன்னா ஒன்று உங்களுக்கு முதல்ல ஒரு 1,25,000 எக்ஸம்ஷன் இருக்குது ஒரு வருஷத்துக்கு, அது நமக்கு தெரியும். அதுக்கு மேலே வர கெயினுக்கு 12.5% வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். இப்போ இதே நீங்கள் எஃப்டியில் பணம் வச்சுருந்தீங்க அப்படின்னா, அஃப்கோர்ஸ் இது ஸ்ட்ரெயிட் கம்பேரிசன் இல்லை, உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். எஃப்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்கம் வந்து ஒரு 20 lakhs 25 lakhsக்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹையஸ்ட் டேக்ஸ் ப்ராக்கெட்டுக்கு போயிடுவீங்க. அப்போ ஹையஸ்ட் டேக்ஸ் ப்ராக்கெட்டுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே 30% ஸ்லாபுக்கு போயிடும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு கேட்டகரி ஃபண்ட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா ஒன்று உங்களோட ரிட்டர்னும் பெட்டராக இருக்கும், செகண்ட் உங்களுடைய டாக்ஸேஷனும் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இந்த அட்வான்டேஜை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும்னா நீங்கள் ஈக்விட்டி சேவிங்ஸ் ஒரு கேட்டகரியை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கலாம். பட் இதில் வந்து பெருசாக வந்து ஒரு 14% 15% ரிட்டர்ன் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. அண்ட் மினிமம் 1 இயருக்காகலாம் இன்வெஸ்ட் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 3-4 இயர்ஸ் ஆவது நீங்கள் வந்து பிளான் பண்ணீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இன் this fund வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஸோ சொன்ன தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. வர வீடியோஸில் நாங்கள் உங்களுக்கு இதுக்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். Thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.